அண்ணா, என்ன ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நான் dharmapuri தாங்க, லோக்கல் dharmapuri.
ஒகேனக்கல் வந்து இப்போ parisal savari போனீங்கல்ல, எப்படி இருந்தது?
ஆமாங்க, நல்லா இருந்துச்சு. நான் ரொம்ப நாள் கழிச்சு வரேன். ஏன்னா முன்ன வந்து தண்ணி அதிகமாக இருந்துச்சு, இப்போ கம்மியாக இருக்குது.
ஆ ஆ
ஸோ கம்மியாக இருக்கிறதுனால படகு சவாரியில் ஈஸியாக போக முடியும்.
ஆ ஆ ஓகே.
சைட் சீயிங்லாம் நல்லா இருக்கு. ஸோ நான் லோக்கலாக இருந்தாலும் ரொம்ப வருஷம் கழிச்சு வரேன்.
ம்.
ஸோ 8 வருஷம் ஆகும் நான் வந்து. முன்ன இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. முன்ன சைட் சீயிங்லாம் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ம்.
7 ஃபால்ஸு, 5 ஃபால்ஸு, அருவி எல்லாம் நிறையா இருந்துச்சு. Cine falls, so அங்கெல்லாம் குளிக்க இருந்துச்சு.
okay.
இப்போ நிறையா கவர்மெண்ட் ஸ்ட்ரிக்ட் பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆ
ரொம்ப நாள் இருக்கு, ஆனால் நிறைய பேர் தெரியாமல் இருக்குது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக.
ஓகே.
இப்போ டெவலப் பண்ணிட்டே வராங்க. நிறைய பேர் வந்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம்.
ஸோ நல்லா இருக்கு, நல்லா பண்ணுறாங்க.
ஓகே.
இதே மாதிரி பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஓகே, மசாஜ் எல்லாம் பண்ணீங்களாண்ணா?
நாங்கள் ரெகுலராக வந்தால் மசாஜ் இருக்கும். நம்ம ரெகுலர்னால லோக்கல்னால நம்ம லோக்கல் தெரிஞ்சவங்க இருக்காங்க. அதே மாதிரி சமைக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க.
ம்.
வந்தீங்கன்னா நீங்கள் மீன் டேஸ்ட் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சிட்டி சைடில் மற்ற சைடில் இருக்கலாம் சீ ஃபுட்ஸ் அதிகமாக சாப்பிடுவாங்க.
ம். ம். ம்.
பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆற்று மீன் இருக்கும்.
ம்.
ஸோ ஆற்று மீன் டேஸ்ட்டே வேற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே ஒன்ஸ் இங்கே வந்து சாப்பிட்டு பழகுனீங்கன்னா அது நீங்கள் விடவே மாட்டீங்க.
ம். ஆ
இங்கே வந்து அந்த டேஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா அம்மியில் அரைச்சி மசாலா நம்ம எப்படி நம்ம தாத்தா பாட்டிலாம் எப்படி சாப்பிட்டாங்களோ அது மாதிரி இங்கே செய்வாங்க.
ஆ ம்.
ஸோ நம்ம எதுவுமே வந்து ரெடிமேட் மசாலா இருக்காது, இவங்களோட ஓன் மசாலாவாக இருக்கும்.
ஆ ஓகே.
அம்மியில் அரைச்சி கொடுப்பாங்க.
ம். ம்.
ஸோ அந்த டேஸ்ட்டே வேற வித்தியாசமாக இருக்கும். ஸோ அதனால இங்கே சூப்பராக இருக்கும்.
ம்.
கண்டிப்பாக வந்து எல்லாரும் சாப்பிட்டு ஒரு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஒரு நல்ல இடம், ரிலாக்ஸாக இருக்கும்.
Okay. Okay.
நீங்கள் எல்லாத்தையும் மறந்து சூப்பராக இருக்கலாம்.
Oh okay.
ஸோ அதே மாதிரி இப்போ சீசன் ஆஃப் சீசன்னால இன்னும் நல்லா இருக்கும்.
Okay.
So தண்ணி மீடியமாக இருக்கும், ரொம்ப அதிகமாக இல்லை ரொம்ப கம்மியாக இல்லாமல் மீடியமாக இருக்கும். ஸோ நான் வந்தீங்கன்னா நல்லா இருக்கு.
Okay.
நான் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணேன் ஃபேமிலியோட, சூப்பராக இருக்கு.
ஓகே. இது ஒன் டே ட்ரிப் நல்லா இருக்குமா, இல்லை 2 டேஸ் ட்ரிப் போட்டால் பிளான் போட்டால் நல்லா இருக்குமா?
அதாவது லாங் ட்ராவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னாடி நாளே வந்துருங்க. சப்போஸ் ஒரு 150 கிலோமீட்டர்ஸ் மேலே ட்ராவல் பண்ணுற ஆளாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஈவினிங்கே வந்துடணும்.
ம்.
ஈவினிங் வந்து இங்கே ஸ்டே பண்ணிட்டு பார்த்துட்டு இயர்லி மார்னிங் எந்திரிச்சு நீங்கள் போட்டிங் பார்த்துட்டு மார்னிங் மசாஜ் பண்ணிட்டு குளிச்சுட்டு மத்தியானம் லஞ்ச் இங்கே சாப்பிடணும்.
ஆ ம்.
அதுதான் இங்கே ஸ்பெஷல்.
ஆ okay.
மத்தியானம் Lunch fish fry, fish குழம்பு, ரசம் சூப்பராக இருக்கும். அதை பார்த்துட்டு திருப்பி ஈவினிங் இங்கே வந்து crocodile park, இது பேர்ட்ஸ் பார்க்லாம் நிறையா இருக்குது.
ம். ம்.
நிறைய இங்கே அக்வாரியம்லாம் இருக்குது.
ஆ ஓகே.
ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஒன் டே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் ஃபேமிலி டைமோட. முடிச்சுட்டு நீங்கள் ஈவினிங் கரெக்டாக கிளம்புனீங்கன்னா உங்க நேட்டிவ் போய் சேர்ந்துடலாம் நைட்டு.
ஓகே.
ஸோ அதனால லாங்லேருந்து வரவங்க ஸ்டே பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும்.
ம்.
லோக்கலாக ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் 150 கிலோமீட்டர்ஸ் இருக்கவங்க நீங்கள் வந்து ஸ்டே பண்ணிட்டு போனால் உங்களுக்கு டயர்டு இருக்காது.
ம். ம்.
ஏன்னா குளிச்சோடனே டயர்ட் ஆகிடும் உங்களுக்கு, மசாஜ் பண்ண உடனே டயர்டாகும், பாடி ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆகிடும் உங்களுக்கு.
ம். ஓகே.
ஸோ அதனால இந்த பாடி பெயின் இருக்கவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை வந்து பார்த்தீங்கன்னா மசாஜ் பண்ணுங்க. இங்கே ஃபேமஸே அதுதான், மசாஜ் பண்ணுங்க கண்டிப்பாக.
ம். ஓகே. Super. Thanks.
Thank you.